நம்முடைய தலைவர் செந்தில் அவர்கள் வைத்த வாதமும் அன்னைக்கு இயேசுநாதர் மூன்றாம் நாள் உயிர்ப்பித்து எழுந்தார்னு படிச்சிருக்கோம். ஆனால் ஒரு எழுத்தாளனை உயிர்ப்பிக்க வைத்த மகத்தான அமைப்பு நம்முடைய தமிழ். அதற்கு அந்த வழக்கை எத்தனையோ திரைத்துறை கலைத்துறை தொடர்பான வழக்குகளை நம்முடைய தலைவர் செந்தில் அவர்கள் நடத்தி இருக்கிறார். ஆனால் அந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற அந்த முக்கியமான தீர்ப்பை மொழிபெயர்த்து நாளை நம்முடைய பொன்விழா துவக்கத்தில் வெளியிட இருக்கிறோம். நீங்க பார்த்தீங்கன்னா எவ்வளவோ நம்மளை நக்கல் அடிச்சிருக்காங்க, கிண்டல் அடிச்சிருக்காங்க, எதை பற்றியும் நம்ம கவலைப்பட்டதே இல்லை. வெண்கல கடைக்குள்ள யானை புகுந்த மாதிரி இவங்க புகுந்திருக்காங்க அப்படின்லாம் அவங்க சொன்னாங்க. நம்ம அமைப்பை ஆரம்பித்த பொழுது இவங்க எதை போய் உருட்டுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னார். ஆனால் உண்மையிலேயே அந்த முதல் மாநாடு துவங்கி இப்போ நம்ம மதுரையில் நடக்கிற பொன்விழா வரை வெள்ளி விழா பாய்வழி நடத்தணும், அப்புறம் 40ஆம் ஆண்டு நடத்தணும், இப்போ 50ஆம் ஆண்டுங்கிறது ஒரு 50 வருஷம் ஒரு எழுத்தாளர் அமைப்பை தொடர்ந்து நடத்துவது, அது இயங்குவது, அதில் வந்து இவ்வளவு பேர் வந்து ஒரு சேர்ந்து இயங்குவது. என்ன எழுத்தாளருக்கு அமைப்பு தேவையான்னு கேட்டாங்க, அமைப்புல இருந்தால் எழுத முடியுமா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. ஆனால் அந்த படைப்பு சுதந்திரத்துக்கு மட்டுமல்ல, அந்த படைப்பாளியினுடைய சுதந்திரத்தை என்ன வேணாலும் எழுதுங்க, ஆனால் இந்த சமூகத்துக்கு பயன்படுகிற வகையில் எழுதுங்க என்பதை தவிர நம்ம எந்த நிபந்தனையும் விதிக்கல. அதனால தான் வந்து எவ்வளவு விருதுகள் மட்டுமே நான் ஒரு அளவுகளை சொல்லலை. ஆனால் எவ்வளவு கூசிப்பாவிலிருந்து, செல்வராஜிலிருந்து, வேளாண்மையிலிருந்து, தமிழ்ச்செல்வன்லேருந்து, இப்போ நம்முடைய மதிப்புறு தலைவர் வெங்கடேசன் வரை எவ்வளவு பெரிய கவிஞர்கள் எடுத்துக்கிட்டால் ஒரு மிகப்பெரிய படை. தணிகைச்செல்வன் ஆரம்பித்து நாடகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு பேர், எத்தனை முகாம்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் நமக்கு வந்து நம்ம அமைப்பாளர் அமைப்புல மட்டும் இல்லை, வெளியே இருக்கிற எழுத்தாளர்களுக்கு பிரச்சனை வந்த பொழுதும் அவர்களுக்காக குரல் கொடுத்த இதே சென்னையில செந்தில் அவர்களுடைய முன்முயற்சியில அன்னைக்கு வந்து சூப்பர் தணிக்கை மசோதாவை எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த பொழுது அவர் அங்கிருந்து தான் வந்தவர். அவருக்கு எதிராக இயங்க ஆரம்பித்த பிறகு அவரே தடுக்க முயற்சி பண்ணார். அதுலதான் ஒரு பெரிய உண்ணாவிரதத்தை ஏற்பாடு, முதல்ல ஒரு கருத்தரங்கம், அப்புறம் உண்ணாவிரதம். அதுலதான் வந்து டி ராஜேந்தர் பேசுறார், பூனைக்கு யார் மணி கட்டுவாங்கன்னு யோசிச்சான். ஆனா இன்னைக்கு எம்ஜிஆரை எதிர்த்து பூனைக்கு மணி கட்டுற வேலைக்கு தாமியாசா வந்திருக்கு அப்படின்னு. அப்ப தோழர் கே முத்தையா நம்ம தலைவர் சொல்லியிருக்காரு, நாங்க பூனைக்கு மட்டும் இல்லை, தேவைப்பட்ட புலிக்கே மணி கட்டுவோம், எங்களுக்கு கவலை கிடையாது அப்படின்னு பேசியிருக்காரு. என்ன சொல்றேன், திருப்பரங்குன்றத்துல மாநாடு, அதுலதான் தோழர் கே எம் முத்தையா அவர்களை தலைவர் பொறுப்பிலிருந்து நம்ம ரிலீவ் பண்றோம். தோழர் செந்தில் அவர்கள் அந்த தலைவர் பொறுப்பில் ஏற்றுக்கொண்ட அந்த மாநாடு. அதுல அப்ப வந்து இயல்பு தானே, தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தோழர் கே எம் அவர்களுக்கு சில நினைவுகள் பிரச்சனையா இருக்கு. ஆனா ஒரு உண்மை என்னன்னா, நமக்கெல்லாம் என்ன பயம்னா, இப்பவே நமக்கு அந்த பயம் இருக்கு, ரொம்ப நேரம் பேச வேண்டாம். தலைவர் ரொம்ப சுருக்கமாக கூட 2 வார்த்தை மட்டும் பேசுறேன். அப்ப என்ன சொன்னாரு? ஒரு மகனை வந்து மிகச்சிறந்த எல்லாரும் சான்றோர் என்று சொல்ல கேட்கிற பொழுது ஒரு தாய்க்கு என்ன மகிழ்ச்சி ஏற்படுமோ அதே மகிழ்ச்சி எனக்கு இப்ப தாமியசாவை பார்க்கிற பொழுது ஏற்படுகிறது என்று ஒரு குறளை சொன்னார். அடுத்து பேச வந்த நம்முடைய தோழர் செந்தில் அவர்கள் அதே திருக்குறளிலிருந்து எடுத்து கையாண்டார். அது என்ன குறள் அப்படின்னா, ஒரு தந்தைக்கு மகன் செய்கிற சிறப்பு என்னவென்று சொன்னால் அந்த தந்தைக்கு செய்கிற சிறப்பு தான் என்று சொன்னார்கள். அந்த 2 குறள் தான் இந்த மாநாட்டின் மையமாக இருந்தது. அடுத்தடுத்து நம்ம வந்து பல முழக்கங்களை கொடுத்து என்னென்ன வகையில் இந்த தாமியகாசா காலத்திற்கு ஏன் அவுடேட் ஆகலைன்னா இது அப்டேட் ஆகிட்டே இருக்கு. இந்த அமைப்பு கால வெள்ளத்தோடு சேர்த்து நீச்சல் அடிச்சிருக்கோம் தோழர்களே. உண்மையிலேயே இந்த அமைப்புல நம்ம எல்லாம் உறுப்பினராக இருக்கிறோம், இதுல ஒரு படைப்பாளியா இருக்கிறோம், கலைஞர்களாக இருக்கிறோம், பண்பாட்டு போராளியாக இருக்கிறோம். மிகுந்த மகிழ்ச்சி. அதுவும் மதுரை துவங்கி இருந்தாலும் கூட தாமுயக்காசாவை ஒரு உச்சத்துக்கு கொண்டு போனது உண்மையிலேயே உழைக்கும் மக்களின் நகரமான சென்னை மாநகரம் தான். உண்மையிலே பெருமையா சொல்ல முடியும். எத்தனை மாநாடுகள் மொழிக்காக, பண்பு உரிமைக்காக, எத்தனை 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 உண்ணாவிரதம். இதே உயர்நீதிமன்றத்துக்குள்ள எட்டி உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. அது வாசல்ல தலைவர் தலைமையில் நம்ம உண்ணாவிரதம் இருந்தோம், தமிழை வழக்காடு மொழியாக்கு அப்படின்னு பல விஷயங்களுக்காக. அதுபோல செம்மொழிக்காக ட்ரெயின் எடுத்துக்கிட்டு டெல்லிக்கே போனோம். இப்போதானே ட்ரெயின் ஏறி எல்லாரும் வடக்கேறி சகோதரர்கள் இங்கே வர்றாங்க, நம்ம மொழியை செம்மொழியாக்கணும். நம்ம ஒரு ட்ரெயின் ஸ்பெஷல் ட்ரெயின் எடுத்துக்கிட்டு நம்ம இதுக்கு போன அனுபவமெல்லாம் நமக்கு உண்டு. அந்த வகை நம்ம தான் காப்பாற்றணும். அதுதான் அதை வேலு அழகாக சொன்னார். இதே நம்ம இதில் பாரிஸில் ஒரு உண்ணாவிரதம், பலரும் பெரிய ஆளுங்க சொல்கிறது தப்பு இல்லை, பெரிய கட்சிகளே கூட அதுக்கு தயங்கினாங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை ஒரு குழந்தைகள் நல மருத்துவமனையாக மாற்ற போறேன்னு அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சொன்னாங்க. அதை இன்னைக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம் கம்பீரமாக இருக்குன்னு சொன்னா அன்னைக்கு அதுக்கான ஒரு முன்கை எடுத்தது தாமியாசா. அதில் போய் அதில் நானும் பேசுகிறேன், மனுஷபுத்திரன் வந்து பேசுகிறாரு. அங்கே இருக்கிற புத்தகங்கள் அத்தனையுமே குழந்தைகள் தானே, அந்த குழந்தைகளை கொன்றுவிட்டு நீங்கள் எப்படி குழந்தைகள் நல மருத்துவமனை ஆரம்பிப்பேன்னு கேட்டாங்க. இன்னைக்கு அண்ணா நூற்றாண்டு ஆரம்பிக்கப்பட்டதனுடைய விளைவு தான் மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு, அடுத்து கோயம்புத்தூர்லையும் ஆரம்பிக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. இப்படி பல பேரை நம்ம காப்பாற்றி இருக்கிறோம் தோழர்களே. நம்ம காப்பாற்றின பல பேர் நம்மளோட இருக்காங்களாங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்களையும் காப்பாற்றிக்கிட்டு இந்த அமைப்பையும் காப்பாற்றி வச்சிருக்கிறது தான் மிகப்பெரிய சாதனை. அந்த வகையில் தாமுயசாவினுடைய தமிழ் அது கலைஞர் சங்கமாகி பண்பாட்டு அமைப்பாகி இருந்தாலும் அந்த எழுத்து இலக்கியம் என்பதை கைவிடாமல் இவ்வளவு நாள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய சாதனை. சங்கரையா அந்த மாநாட்டை துவக்கி வைக்கிற பொழுது பல எழுத்தாளர் அமைப்புகள் வந்திருக்கிறது, போயிருக்கிறது. ஆனால் இந்த அமைப்பு அப்படி இருக்காது, நிச்சயமாக நீடித்து நிலைத்து நிற்கும். ஏனென்றால் இதற்கு ஒரு தெளிவான கொள்கை இருக்கிறது என்று தோழர் சங்கரையா நம்மளை வந்து ஆசீர்வதிச்சிருக்கிறார்.
அந்த கொள்கையின் வழியில் நின்று உருவங்களை மாற்றியிருக்கலாம், அதனோடு நம்ம இயைந்து போயிருக்கலாம். இந்த கொள்கையில் மாற்றம் இல்லாமல் அந்த மானுட நேயத்தை கைவிடாமல் இந்த அமைப்பு இயங்குகிறது என்று சொன்னால் இந்த அமைப்போடு சேர்ந்து பயணித்த அனைவரையும் இந்த நேரத்திலே வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம். அவர்களுடைய உழைப்பு தான் இந்த அமைப்பை இன்றைக்கு தமிழகத்தினுடைய மிக முக்கியமான கலை இலக்கிய பண்பாட்டு அமைப்பாக முன்னிற்கிறது. எனவே அதற்கு ஒரு ஆதி விதையாக இருந்த நம்முடைய தோழர் செந்தில், அந்த கூட்டத்தில் பங்கேற்ற நம்முடைய தொழிற்சங்க தலைவராக இருந்தாலும் கூட இன்னமும் அது ஒரு பணிதான். அந்த இலக்கிய பணியோடு இருக்கிற தோழர் இளங்கோ உள்ளிட்ட நம்முடைய மூத்த தலைவர்களை இந்த நல்ல கூட்டத்தை ஏற்பாடு செய்த நம்முடைய மத்திய சென்னை வங்கி அரங்க கிளைக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் சொல்லி உங்களையெல்லாம் ஒரு நல்ல நாளில் சந்தித்ததற்காக நான் தான் உங்களுக்கெல்லாம் நன்றி உடையவனாக இருக்கிறேன் என்று சொல்லி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி.